2 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது 16 மூலிகை போட்டு காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி ஊற்றி வச்சுருக்கோம். இதனால் பயன் என்னென்னா முடி கொட்டாது, முடி வளரும், பேனு பொடுகு எல்லாம் போயிடும்.
வணக்கம், என் பேர் நவீன்குமார். இந்த முயல் பண்ணை கடந்த 1.5 வருஷமாக 2 வருஷமாக பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எப்படின்னா, நாங்கள் முயல் பண்ணை இருக்கிறதுனால முயல் எண்ணெயும் தயாரிக்கிறோம். முயல் கறி போடுறதுனால முயல் துணியை வச்சு முயல் எண்ணெய் வந்து ரெடி பண்ணி தரோம். ஒரு 16 வகையான மூலிகை போடுறோம். 16 வகையான மூலிகை போட்டு ஒரு செக்கெண்ணெயை எடுத்து காய்ச்சி அதை எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு 24 மணி நேரம் ஊறும். அதை காய்ச்சின எண்ணெய் அடுத்து ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணுறோம். பக்கத்து லோக்கல்னால் டோர் டெலிவரியும் பண்ணுறோம். இதனால் பயன் என்னென்னா, பேனு பொடுகு முடி கொட்டுறதுலாம் ஒரு வாரத்திலே சரியாயிடும். அப்புறம் உடம்பு குளிர்ச்சியாக எடுத்து திரும்பி முடி வளர ஸ்டார்ட் பண்ணும். நாங்கள் கொடுக்குற 500 ml கொடுக்குறோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. 500 ml முடியறதுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். இந்த நம்ம சுற்று வட்டார பகுதியிலே யாரும் இந்த முயல் பண்ண முயல் சார்ந்த எதுவும் பண்ணலை. ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்டிங்கில் முயல் பண்ண தான் முயல் தான் ஆரம்பித்தோம். முயல் வளர்ப்பு கொடுக்கறது அது மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் பண்ணோம். அடுத்து மக்களோட ஆர்வத்துக்கு ஏற்ற மாதிரி கறி வேணும்னாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு கறி பண்ணோம். அடுத்து எல்லாம் முயல் எண்ணெய் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் முயல் எண்ணெய் ரெடி பண்ணி இப்போ முயல் எண்ணெய் வந்து 1.5 வருஷமாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் முயல் பண்ணை வந்து 2 வருஷமாக வச்சுருக்கோம். டெலிவரி இப்போ வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சிங்கப்பூர்லேயும் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து போகிறவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புவோம். மற்றபடி அதர் மாவட்டத்துக்கு லாஸ்ட்டு இப்போ கரண்டில் வந்து கன்னியாகுமரி வரையும் நம்ம எண்ணெய் போயிருக்கு. நேரில் வந்தாலும் கண்டிப்பாக நேரில் வந்தாலும் அதை எப்படி யூஸ் பண்ணுறது என்னென்னு டீட்டெயிலாக சொல்லுவோம். அதேமாதிரி கொரியர் பண்ணுறவங்களுக்கும் மொபைலில் நாங்கள் ஷேர் பண்ணுவோம் எல்லா டீட்டெயிலையும். இந்த எண்ணெய் தயாரித்த ஒரு 3 நாள் ஆகும். முத நாள் எல்லாம் ரெடி பண்ணி காய்ச்சி வச்சிட்டோம்னா ஒரு 24 மணி நேரம் ஊறும். அந்த இதிலே மூலிகையிலே ஊறி அடுத்து தான் ஃபில்ட்ரு பண்ணி தருவோம். மேக்ஸிமம் ஒரு 2 and 3 days ஆகும். நல்ல பயனாளர் நல்ல ஃபீட்பேக் தான் கொடுத்துருக்காங்க. எகைன் திரும்ப திரும்ப வாங்குறாங்க. எண்ணெய் நல்லா இருக்குது, எனக்கு இருந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடுச்சு, நான் இன்னும் விரும்புகிறேன், இந்த எண்ணெய் வேணும்னு வாங்கிக்கிறாங்க. அரை லிட்டர்லேருந்து ஸ்டார்டிங் அரை லிட்டர்லேருந்து மேக்ஸிமம் 5 லிட்டர் வரையும் கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக ஒரு பல்க் ஆர்டர் 10 லிட்ரு விராலிமலையில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆர்டர் பண்ணாப்புல 10 லிட்ரு கொரியர் போட்டிருக்கோம். நெகட்டிவ் இது வரையும் எனக்கு வந்ததில்லை. சிலர் வாங்கிட்டு 2 வாரம் 3 வாரம் கழித்து கேட்கும்போது நான் என்ன யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னு அது மட்டும்தான் எனக்கு ஒரு ஃபீட்பேக்காக பேட் ரிவ்யூவாக தெரியுது. ஆர்வத்தோடு வாங்குறாங்க, பட் அதுக்கேற்ற மாதிரி அவங்க யூஸ் பண்ணலை. கொஞ்சம் டைம் எடுக்குது, பட் இருந்தாலும் அதுவும் ஓகே தான். ஆர்வப்பட்டு வாங்குறாங்க. நல்லா கொஞ்சம் குயிக்காக யூஸ் பண்ணிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அது மாதிரி எப்படி யூஸ் பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னான்னு சொல்லுங்கள்.